ஏப்ரல் முப்பது அட்சய திருதியை எந்த ராசியினர் எந்த பொருளை வாங்கினா பணம் பெருகும், கடன் அடையும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். சில ராசியினருக்கு சில பொருள் ராசி, சில ராசியினருக்கு சில பொருள் ராசி இல்லை. அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒவ்வொரு கிரகங்களுமே ஒவ்வொரு ராசியோடு தொடர்புடையது. மேச ராசி அப்படின்னா செவ்வாய் கிரகத்தோடு, செவ்வாய் பகவானோடு தொடர்புடையது. செவ்வாய் பகவானோடு தொடர்புடைய பொருள் அப்படின்னா மண், நிலம் இது மாதிரி சொல்லுவோம். அதே போல் சுக்கிர பகவானுக்கு ரிஷபராசி தொடர்புடையது. சுக்கிர பகவானோடு தொடர்புடையது பார்த்தீங்கன்னா வாசனை பொருட்கள் தொடர்புடையது. போட்டிருக்கமே நம்ம ஆடை ஆபரணங்கள் இதெல்லாம் வந்து சுக்கிர பகவானோடு தொடர்புடையது. சந்திரன் அப்படின்னா அரிசி தானியத்தோடு தொடர்புடையது. பால், வெண்மை நிற பொருட்கள் வந்து சந்திர பகவானோடு தொடர்புடையது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு கிரகத்தோடு தொடர்புடையது, ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு பொருளோடு தொடர்புடையதுன்னு நம்ம சொல்லுவோம். அப்போ எந்த ராசியினருக்கு எந்த பொருளை வாங்கினா நமக்கு அதிர்ஷ்டம் வரும்னு இருக்கு. எல்லாருக்குமே தங்கம் வாங்கினாதான் சிறப்பு, தங்கம் வாங்கினாதான் நம்ம வீட்டில் வந்து தன தானியங்கள் பெருகும் அப்படின்னு கிடையாது. இப்போ குரு பகவான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பொன்னன்னு சொல்லுவாங்க, அதாவது தங்கத்தோடு தொடர்புடையவர். குருவோடு தொடர்புடையவர் யாரு? மீனராசி. மீன ராசிக்காரங்களுக்கு தங்கம் வந்து உகந்தது. சுக்கிர பகவானுக்கு உரியது உலோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளி. அப்போ சுக்கிர பகவானோடு தொடர்புடையவர் ரிஷபராசி. ரிஷபராசியினருக்கு வெள்ளி வாங்கினா அதிர்ஷ்டம்னு சொல்லுவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உலோகங்களில் தங்கம் வெள்ளிக்கு சொன்னேன். ஆனால் சாதாரண பொருட்கள் இப்போ அக்ஷய திருதியை நாளில் கல்லுப்பு வாங்கினா நல்லதுன்னு நமக்கு தெரியும். இது போன்று சாதாரண பொருட்கள் அந்த அக்ஷய திருதியோடு தொடர்புடைய பொருட்களை நம்ம எந்த ராசியினருக்கு எந்த பொருளை வாங்கினா சிறப்பு அப்படின்னு இருக்கு. அப்போ அது என்ன அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம்.
இந்த பதிவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு முழுமையாக புரியும். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்கள்.
மேச ராசிக்காரர்களோடு தொடர்புடையது செவ்வாய் பகவான். அப்போ செவ்வாய் பகவானுக்குரிய தானியம்னு பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பு. அப்போ இந்த துவரம்பருப்பில் செய்யப்பட்ட சாம்பார் சாதத்தை நம்ம தானம் செய்வது நற்பலன்களை ஏற்படுத்தும். என்ன பொருள் வாங்கணும்னு சொல்லிட்டு தானம் பண்ணுவதை பற்றி சொல்கிறேனே அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா இந்த நாள் வந்து வாங்குவதற்கு மட்டும் இல்லை, எந்த அளவு நம்ம தானம் செய்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு செல்வ வளத்தையும் நமக்கு கொடுக்கக்கூடிய நாள். அதனால் தானம் என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வாங்கக்கூடிய பொருளையும் பார்க்கலாம். சரி, இவங்க வந்து என்ன பொருளை வாங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பு கண்டிப்பாக ஒரு அரை கிலோவாவது மேஷராசிக்காரர்கள் வாங்கியிருக்கணும். இது தவிர சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்களை நம்ம வாங்கலாம். இது லக்ஷ்மி கடாட்சத்தை தரும்.
அடுத்தது ரிஷபராசி. ரிஷபராசிக்காரர்கள் எதை வந்து மற்றவர்களுக்கு தானம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால், பாலால் செய்யப்பட்ட பொருட்கள் அனைத்தையுமே இவங்க இல்லாத ஏழை எளியவருக்கு தானம் செய்வது சிறப்பு. கோவிலில் பால் பாக்கெட் வாங்கி அபிஷேகத்துக்கு கூட நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. இவங்க வாங்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு மறக்காம அன்றைய தினம் நெய் வாங்குவது லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்தி தரும். நெய் உங்களால் ரொம்ப வாங்க முடியல, ரொம்ப ஏழ்மை நிலையில் இருக்கீங்க அப்படின்னா கூட ஒரு சின்ன டப்பாவோ ஒரு பேக்கெட்டோ வாங்கினீங்கன்னா கூட போதும். அடுத்தது மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்கள் கீரை சாதம், பச்சை கீரைகள் இதை யாருக்காவது இல்லாத ஏழை எளியவருக்கு, இல்லை யாருக்கும் வாங்கி தர முடியல அப்படின்னா பத்து ரூபாய்க்கு அகத்திக்கீரையை வாங்கி மாட்டுக்கு, பசுமாட்டுக்கு தானம் கொடுத்தீங்கன்னா கூட போதும், உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கும். இந்த நாளில் நீங்கள் வாங்க வேண்டிய ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புத்தாடைகள், புதிய ட்ரெஸ்ஸு உங்களுக்கு பிடிச்சதாவே சொல்லலாங்க. அதனால் இந்த புத்த ஆடைகளை வாங்குனீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கும். அடுத்தது கடகம். கடகராசிக்காரர்கள் வந்து இல்லாத ஏழை எளியவருக்கு நீர்மோர் தானம் செய்வது நன்மை தரும். வீட்டிற்கு வெண்ணெய், வெண்ணெயால் செய்யப்பட்ட பொருட்கள், அதாவது ஸ்வீட் கூட நீங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு வரலாம். இது வந்து லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சிம்மம். இவங்க வந்து மிளகு பொங்கல் வந்து மற்றவங்களுக்கு தானம் செய்வது நல்லது. வீட்டுக்கு வந்து வாங்கிட்டு வரக்கூடிய பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோதுமை. கோதுமை மாவாவும் வாங்கலாம், கோதுமை தானியமாகவும் வாங்கலாம். கோதுமையில செய்யப்பட்ட பலகாரத்தை வாங்கிட்டு வந்தீங்கனாலும் சரி, லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது கன்னி. கன்னி ராசிக்காரர்கள் மற்றவர்களுக்கு சாதம், உங்களால் முடிஞ்சது அரிசி சாதம், எந்த சாதமாக இருந்தாலும் சரி, தக்காளி சாதம், வெஜிடபிள் பிரியாணி, தயிர் சாதம், எதுவாக இருந்தாலும் சரி, அதை மற்றவர்களுக்கு தானம் செய்யுங்க. அரிசியால் செய்யப்பட்ட உணவுகளை. இவங்க வந்து என்ன வீட்டுக்கு வாங்குவது நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்கல பாத்திரங்கள், பித்தளை பாத்திரங்கள், பெண்களுக்கு தேவையான நகை வாங்குறீங்கல்ல, அது வந்து செம்புலையோ காப்பர்லையோ இல்லை வெள்ளியிலையோ தங்கத்திலேயோ எதில் வேணாலும் நீங்கள் வாங்கலாம், உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சத்தை தரும். அடுத்தது துலாம். துலாம் ராசிக்காரர்கள் வந்து பேரிச்சம்பழம், அத்திப்பழம், உலர் திராட்சை இதெல்லாம் வந்து மற்றவர்களுக்கு தானம் செய்வது நல்லது. உங்களுக்கு மற்றவங்களுக்கெல்லாம் எனக்கு கொடுக்குற அளவுக்கு வசதி இல்லை அப்படின்னா காக்கைக்கு நாலே நாலு உலர் திராட்சையை கொண்டு போய் மேலே காக்காவுக்கு மொட்டை மாடியில் வச்சுட்டு வந்தீங்கனாலும் போதும், உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சத்தை உங்கள் வீட்டில் ஏற்படுத்தி தரும். நீங்கள் வாங்க வேண்டிய பொருள் அப்படின்னு பார்த்தீங்கனாலும் முந்திரி, திராட்சை இது போன்ற நட்ஸ் வகைகளை வாங்குனீங்க அப்படின்னா லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கும். அடுத்தது விருச்சிக ராசி. விருச்சிக ராசி பார்த்தீங்கன்னா பல ரசம், ஏதோ ஒரு அதாவது ஜூஸை வந்து மற்றவங்களுக்கு தானம் செய்வது நல்லது. எதுவும் என்னால் கொடுக்க முடியல அப்படிங்கிறவங்க பானகம், ஒரே ஒரு லெமனை புழிஞ்சுட்டு நாட்டு சர்க்கரையை போட்டு அதில் கொஞ்சோண்டு ஏலக்காய் தூள், கொஞ்சம் பச்சைக்கற்பூரம் இருந்தால் கூட போட்டு அதை வந்து யாராவது இல்லாத ஏழை எளியவருக்கு வீட்டுக்கு அருகில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்தீங்கனாலும் ரொம்ப நல்லது.
இவங்க வந்து பழங்களை வாங்குவது லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கும். மாதுளம்பழம், வாழைப்பழம், இது மாதிரி எந்த பழமாக இருந்தாலும் சரி அதை வாங்குவது உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்தி தரும். அடுத்தது தனுசு. தனுசு ராசிக்காரர்கள் இவங்களும் பானகத்தை தானம் செய்வது நன்மை தரும். வீட்டுக்கு வாங்க வேண்டிய பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெல்லம் வாங்குவது லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்தி தரும். அடுத்தது மகரம். மகர ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா நிலக்கடலை, பூமிக்கடியில் விளையக்கூடிய கிழங்குகள், இதை வந்து மற்றவர்களுக்கு தானம் செய்வது நல்லது. இவங்க உப்பு வாங்குவது லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்தி தரும். பொதுவாக உப்பு வந்து எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் உப்பு வாங்கினா நன்மைதான் தரும். இதில் குறிப்பிட்டு இந்த மகர ராசிக்காரர்கள் அக்ஷய திருதியை அன்று உப்பு வாங்குவது சகல யோகங்களையும் உங்களுக்கு பெற்றுத்தரும். அடுத்தது கும்பம். இளநீர் அல்லது கனிகள் தானம் செய்வது நன்மை தரும். அரிசி வாங்குவது இவங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்தி தரும். இளநீர் வந்து நீங்கள் கோவிலில் கூட அபிஷேகத்துக்கு அன்றைய தினம் நடக்குது அப்படின்னா பக்கத்தில் உள்ள சிவன் கோவிலோ பெருமாள் கோவிலோ ஏதோ ஒரு கோவிலில் போய் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். குரங்குக்கு நீங்கள் ஏதாவது ஒரு கனியை வந்து நீங்கள் கொடுக்கலாம். அடுத்தது மீன ராசிக்காரர்கள் இனிப்புகள் தானம் செய்வது நன்மை தரும். நீங்கள் எந்த ஸ்வீட்டாக இருந்தாலும் சரி பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் வரக்கூடிய இல்லாத ஏழை எளியவருக்கு யாருக்காவது வாங்கி கொடுங்க. இவங்களுக்கு நன்மை தரக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால். பால் வந்து அன்றைய தினம் வாங்கணும். பாலால் செய்யப்பட்ட பொருட்கள் ஸ்வீட்டாகவும் இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். மோர் வந்து அன்னைக்கு தயிரோ மோரோ வாங்கினா கூட உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சத்தை ஏற்படுத்தி தரும். இப்படி ஒவ்வொரு ராசியினருக்கும் ஒவ்வொரு பொருள் நல்லது அப்படின்னு சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டுள்ளது. நீங்க வந்து இதை வந்து வாங்குங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.